அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பணம் வராத உண்மையான காரணம், சித்தர் ரகசியம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் உழைக்கிறீங்க, முயற்சி செய்கிறீங்க, ஆனால் பணம் மட்டும் நிற்க மாட்டேங்குது. வருது போகுது, வருது போகுது. இதுக்கு காரணம் நீங்களோ இல்லை உங்களுடைய உழைப்போ இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஜோதிடத்தில் கூட சொல்லாத, ஆனால் சித்தர்கள் மட்டும் சொன்ன ஒரு ரகசியம் இருக்குது. அதுதான் இன்றைய வீடியோ. பணம் வராததுக்கு எல்லாரும் சொல்கிற காரணம் என்ன? கிரகம் சரியில்லை, காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, இப்படித்தான் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இவையெல்லாம் ஒரு காரணமே இல்லை. அப்போது உண்மையான காரணம்தான் என்ன அப்படிங்கிற சிந்தனை உங்கள் மனசுக்குள்ளே ஓடும். கிரகமும் சரியில்லை, காலமும் சரியில்லை, ஜாதகமும் சரியில்லை தான் நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சித்தர்கள் என்னடா இப்படி சொல்கிறாங்க, இதெல்லாம் காரணம் இல்லைன்னா வேற என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையான காரணம் என்ன தெரியுமா? சித்தர்கள் வந்து பணத்தை நோட்டுன்னு பார்க்கல, ஆற்றல்னு பார்த்தாங்க. உங்கள் வாழ்க்கையில் பணம் வரலைன்னா அதற்கு காரணம் உங்களுக்குள்ள ஒரு ஆற்றலின் அடைப்பு இருக்குது. அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றலில் ஒரு அடைப்பு இருக்குது. அந்த அடைப்பு ஜாதகத்தில் இல்லை, அப்புறம் வேற எங்கே இருக்குது? உங்களுடைய வாழ்வியல் பழக்கத்தில் இருக்குது. என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பணம் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வராததுக்கு காரணம் அந்த ஜாதகருடைய கால நேரமோ கிரக அமைப்புகளோ ஜாதக கட்டமோ சரியில்லை. அந்த மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல், ஒவ்வொரு மனிதன் உடலுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலில் ஒரு அடைப்பு ஏற்பட்டு தான் அந்த அடைப்பு ஜாதகத்தில் தெரியாது. அப்போ உடலுக்குள் ஏற்பட்ட அந்த மறைமுகமான ஆற்றல் தான் உங்களுடைய பணப்புழக்க தடைக்கு காரணம். இதை விட சித்தர்கள் சொன்ன மிகப்பெரிய இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? நன்றி இல்லாத வாழ்க்கை. நன்றி மறப்பது நன்னன்று அப்படின்னு திருவள்ளுவரே நன்றியை பற்றி குறளில் சொல்லியிருக்கார். நன்றி உழை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக தேவை. நன்றி இல்லாத இடத்துல லட்சுமி தங்க மாட்டாங்க.
நாம் என்ன சொல்கிறோம்? இது போதலை, அது போதலை, இது கிடைக்கல, அவன் முன்னேறிட்டான், இவன் முன்னேறிட்டான், எடுத்த வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் பைக் வாங்கிட்டான், ஃப்ளாட் வாங்கிட்டான், நகை நட்டுலாம் வாங்கிட்டாங்க அப்படின்னு மற்றவங்கள பார்த்து பொறாமையில் பொங்குற நம்ம பேசுகிற வார்த்தைகள் இதெல்லாம் நம்மளை அறியாமலேயே பணத்தை விரட்டுகின்ற வார்த்தைகள். அப்போ பொதுவாக என்ன சொல்லணும்னா, ஒரு மனிதன் வந்து யாரை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. அறமில்லா, அதாவது அறமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. ஒரு எப்பயும் நல்ல வார்த்தைகளே பேசணும், நல்லதே பேசணும், நல்லதே நினைக்கணும். So good, be good, see good அப்படிங்கிற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம். நம்ம நல்லது நினச்சா தான் நமக்கு நல்லது வரும் அப்படிங்கிறது தான் அடிப்படையில் உள்ள முக்கியமான விஷயம். எப்படி நல்லது நினைக்கிறது? ஒருத்தருக்கு உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, அவர்களுக்கு கெடுதல் பண்ணாமல், மற்றவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசாமல், மற்றவங்களுக்கு பார்த்து பொறாமப்படாமல், யாரையும் குறை சொல்லாமல், உங்களுக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை என்னவோ அதை வாழ்ந்து உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு மனிதனுடைய தீய பார்வை இருக்கு இல்லையா, அந்த தீய பார்வை ஒருத்தர் மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். இறைவன் எல்லாத்துக்கும் அளந்து தான் வச்சுருப்பார். நீங்கள் மற்றவங்கள பார்த்து எப்பயும் பொறாமப்படாதீங்க, அறம் சார்ந்த வார்த்தைகளை பேசாதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. இதுதான் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே உங்களுக்குன்னு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ பணம் நமக்கு கிடைக்கல, நம்ம ஏங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அறியாமையால் நீங்கள் செய்த வார்த்தைகள், நீங்கள் பேசிய சொற்கள், நீங்கள் பார்த்த பார்வைகள், மற்றவங்கள பற்றி நீங்கள் நினைத்த நினைப்புகள், நீங்கள் தான் இந்த எண்ணம் தான் உங்களை பணத்தை விட்டு விரட்டக்கூடிய வார்த்தைகள். அப்போது நீங்கள் என்ன கவனமாக என்ன இருக்கணும்? எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி குறை சொல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு உண்டான விஷயங்கள் கரெக்டாக கிடைக்கும். கவனித்து பாருங்கள், இப்போது ஒவ்வொரு காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வந்திருக்கு. அந்த பணம் அந்த காலகட்டத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? நல்லா நினச்சி பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு வசந்த காலம்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் ஒன்று வந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் வந்தப்போ உங்கள் கை நிறைய பணம் சம்பாரிச்சப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
அமைதி, நம்பிக்கை, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரவாரம், எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்க்கறது, எப்பையும் சிரித்த முகத்தோடு நீ இருக்கிறது, எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறது. இப்படி மனசு ததும்ப ததும்ப எவ்வளவு உண்மையாக, எவ்வளவு சந்தோஷமாக, எவ்வளவு நம்பிக்கையாக நீங்கள் இருந்தீங்க. அந்த காலகட்டம் தான் உங்கள் வாழ்வியலுடைய வசந்த காலம். வீட்டில் எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, குழந்தைங்க எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, ஆக புதிய ஒரு சொத்து வாங்கிறது, ஒரு வீடு வாங்கிறது, ஒரு கார் வாங்கிறது. ஆக இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே நீங்கள் ஒரு காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கிறப்போ உங்களுக்கு கிடைச்சிது இல்லையா? ஆனால் அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பித்தா உங்கள் மனநிலை எப்படி மாறுச்சு? பயம், கோபம், கம்பேர் பண்ணுறது, ஒப்பீடு பண்ணுறது, உங்களை மற்றவங்களோட ஒப்பீடு பண்ணுறது. இந்த எண்ணம் தான் பணம் ஓட காரணம். எப்பொழுதுமே நம்மளை மற்றவங்கள கூட ஒப்பிடக்கூடாது. உங்களுக்குன்னு இருக்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பணம் வந்தப்போ யாரையும் கம்பேர் பண்ணலைல, யாரையும் குறை சொல்லலைல, யாரையும் பழிக்கலையில. அப்போ வர்றப்போ ஒரு மனநிலை, பணம் போகிறப்போ ஒரு மனநிலையா? பணம் போகிறதுக்கு என்ன காரணம் நீங்கள் யோசிச்சிங்களா? எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு தீய எண்ணங்கள் வர வர நன்மையான எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்கிறப்ப இருந்த சந்தோஷமான மனநிலை பணம் கரைய கரைக்க எங்கே போச்சு? ஆக உங்களுக்குள் இருக்கிற அந்த ஆற்றல் அடைப்பு தான் இந்த பண தடுமாற்றத்துக்கு காரணம். சரி, பரவாயில்ல, போனது போகட்டும், இனிமேலாவது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? அதைத்தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது ஒரு சின்ன பயிற்சி தான். அந்த பயிற்சியை நான் இப்போ சொல்கிறேன். இதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கே ஒரு முன்னேற்றம் தெரியும். அது என்ன பயிற்சின்னா, இன்றைக்கி நைத்திரி ராத்திரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு விஷயங்களுக்கு மட்டும் நன்றி சொல்லுங்கள். அது பணமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏதோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விஷயம், இப்போது உங்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் உதவி பண்ணவங்க, உங்களை சப்போர்ட் பண்ணவங்க, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, யாரோ மூணு பேர், அல்லது எந்த விஷயமா இருக்கலாம், எதுக்கு வேணாலும் நீங்கள் நன்றி சொல்லலாம். இறைவா, எனக்கு இத்தகைய வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி, என்னை சந்தோஷமாக இருக்க வைத்ததுக்கு நன்றி, இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்த உதவிக்கு நன்றி, இனிமேல் கொடுக்க போக உதவிக்கும் நன்றி. இந்த மாதிரி உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் நன்றி சொல்லப்படுகிறதோ, நன்றி உணர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயம். சித்தர்கள் சொன்ன விஷயம் அதுதான். என்றைக்கும் நன்றி உணர்வு ஒரு மனிதனுக்கு இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மூணு விஷயத்துக்கு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், அந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கள்.
இந்த பழக்கத்தை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, தொடர்ந்து செய்யணும். அப்படி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இருபத்தோரு நாளுக்குள்ளே உங்கள் மன ஓட்டம் பண ஓட்டத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கும். பண ஓட்டம் உங்களை வர நோக்கி உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். இதுக்காக எதையுமே நம்பிக்கையோடு செய்யணும், நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. சொன்ன விஷயங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக மனமாற்றம் ஏற்பட்டு பணம் ஓட்டம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை விட பணம் வராததுக்கு இன்னொரு காரணம் இருக்குன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குற்ற உணர்வு. நான் பணக்காரனாக இருக்கக்கூடாதா, நான் இதுக்கு தகுதியா அப்படிங்கிற எண்ணம். சில பேருக்கு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப டேஞ்சரானது. நமக்கே வந்து நமக்கு ஒரு விஷயம் அதிகமாக கிடைச்சிட்டா நமக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது. நமக்கு இவ்வளோ விஷயம் கிடைக்குதே, இந்த விஷயம் கிடைப்பதற்கு நாம் தகுதியான ஆள் தானான்னு நினைக்கக்கூடாது. அப்படி உங்களை நீங்களே டீ ப்ரொமோட் டிஸ்கரேஜ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணமே உங்களை பணத்துலேருந்து தள்ளி வைக்கும். பணம்ங்கிறது பாவம் இல்லை, பணம்ங்கிறது ஒரு தேவதை. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் பணத்துக்காக ஓடாதீங்க. உங்கள் உடம்புக்குள்ளே உங்கள் இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் சரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். சித்தர்கள் சொன்னது ஒன்றே ஒன்று தான், உள்நிலை மாறினால் வெளிநிலை மாறும். இந்த விஷயம் உங்கள் மனசுக்கு ஒத்திருந்தால் இந்த வீடியோவை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் சித்தர் ரகசியங்கள் தொடர வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர் அருள் உங்களுடன் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.